உங்கள பல பேருக்கு இந்த டவுட் இருக்கலாம், Black Hole Black கலரா தான் இருக்குமா அப்படின்றது. அதை பத்தி தான் இந்த ஷார்ட்ஸ்ல நான் சொல்ல போறேன். Black Holeக்கு தமிழ் பேர் வந்து Karunthulai. இதுக்கான பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருந்து லைட்டே எஸ்கேப் ஆகாது அப்படின்றது. ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியணும்னா அது மேல லைட் பட்டு நம்ம கண்ணுக்கு வரணும். இங்க லைட்டே ரிஃப்ளெக்ட் ஆகாது, எதுவுமே வெளில வராது. ஸோ எஸ்கேப் வெலாசிட்டி அப்படின்றது ஒவ்வொரு விஷயத்துக்கும் மாறுபடும். லைட்னுடைய வெலாசிட்டி அப்படின்றது ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டா அவ்வளோ வெலாசிட்டி இருக்கிற ஒரு விஷயம் கூட திரும்ப வராது, எல்லாமே அதுவே இழுத்துக்கும். உங்களுக்கு அப்ப கலரே தெரியாது. எந்த கலருமே தெரியாததுனால அங்க கலரே கிடையாது. ஸோ Karunthulai கருப்பா இருக்குமானா கிடையாது, கருப்பா இருக்காது, அங்க எந்த கலருமே இருக்காது. அப்போ கருந்துளைன்றது எந்த கலருமே இருக்காதுன்னா அப்படியும் கிடையாது. கருந்துளையை தாண்டி அக்ரேஷன் டிஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. இந்த இடத்த கலர்ஸ் தெரியும். இந்த கலர்லாம் என்ன மாதிரியான இருக்கும் பாத்தீங்கன்னா எல்லோ, ஆரஞ்சு, ப்ளூ, ரெட் இந்த மாதிரியான கலர்ஸ் தெரியும். இதெல்லாம் கருந்துளையை சுத்தி இருக்கிற விஷயம். கருந்துளையோட சென்டர்ல Karunthulai எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நோ கலராக தான் இருக்கும். அது வந்து Event Horizon சொல்லுவாங்க. ஸோ கருந்துளைக்கு கலர் கிடையாது, நோ கலர் தான். அதை சுற்றி இருக்கிற கலர் வந்து அக்ரிஷன் டிஸ்க்ல இருக்கக்கூடிய விஷயம். இது மாதிரி பல விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு science square சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye.